மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடனான சந்திப்புக்கு பின் கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் என எடப்பாடி பழனிசாமி கூறிய நிலையில் அதிமுக ஒன்றிணைவதற்கான ஒளிவட்டம் தெரிகிறது என ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தெரிவித்துள்ளனர். அமித்ஷாவை இபிஎஸ் சந்திக்க நெருக்கடி என்ன என முத்தரசன் வினவியுள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
அதாவதுங்க, கூட்டணி தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த கட்சியாவது நிலையா இருந்திருக்குது உண்டா? இப்ப திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையா இருக்குதா? இருக்க போகுதா? சொல்ல முடியாதுங்க. இது வந்து அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றங்கள் இருக்கும். அது இப்ப எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற பொழுது 2019 தேர்தல் வந்து எந்த நேரத்தில் நாங்க கூட்டணி அறிவிச்சோம்? அதாவது
கூட்டணி இல்லைன்னு சொன்ன காரணம்
பிப்ரவரி மாசம் தான் அறிவிச்சோம். 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து அப்ப எப்ப அறிவிச்சோம்? 2000. இப்படி தேர்தல் வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோட பேசி முடிவு செய்யப்படும். இப்ப கூட்டணி இருக்குதா இல்லையான்னு கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களையும் செய்தியாளர்களையும் பத்திரிகை அழைத்து தெரிவிக்கப்படும். நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம், சரிங்களா?
அதிமுக கூட்டணி
அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சியும் எடுக்கும்.
ஆட்சி என்ற
மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிறுவிட வேண்டும் என்ற வேண்டுதலை நான் இந்த ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் அவர்களிடம் வேண்டுதலாக வைக்கின்றேன்.
இல்ல, நீங்க நபிகள் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தீங்க.
ஆமாம்
அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுமா? அதுக்கான கால சூழல் வந்துருச்சா?
ஆமாம்
அதுக்கான கால சூழல் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம். அதாவது இணைவதற்குரிய ஒளிவட்டம் தெரிகிறது, உறுதியாக நடக்கும்.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்படுத்துவதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற தீய சக்தி திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் நான் திரும்ப திரும்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு சொல்வது. அதை இன்றைக்கும் சொல்கிறேன்.
2026 அந்த சூழல் கரெக்டா இருக்குமா?
உருவாகி வருகிறது. அதை தான் மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
தமிழ்நாடு.
ஏதோ ஒரு வகையில் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவராக விளங்குகிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறார். அது மெல்ல மெல்ல மற்ற செய்திகள் வெளிவரும். மத ஓடத்தில் ஏறிய மாந்தரே பலி பீடத்தில் சாய்ந்தீரே என்று பாரதிதாசன் பல பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே இப்படிப்பட்டவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்ப்போடு தான் இந்த கவிதையை பாடியிருக்கிறார். பலி பீடத்தில் சாய்ந்திருக்கிறார்கள். உரிய நடவடிக்கையிலே உரிய பதிலை அவர்கள் எதிர்பார்க்கலாம்.